கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனம். தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள் பாடுங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர். அவருடைய நாமத்தை பாடல்களினாலே நாம் மகிமைப்படுத்த வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். தாவீது ராஜா தன்னுடைய சிறு பிராயம் முதலே தேவனை அவர் கீத வாத்தியங்களினாலே அவர் புகழ்ந்து பாடி வந்த ஒரு நபர். அவர் ராஜாவான பிறகும் தன் தேவனை துதிப்பதில் அவர் மறந்து போகவில்லை. அவர் சொல்லுகிறார், தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள் பாடுங்கள் என்று. இரண்டு தடவை பாடுங்கள் பாடுங்கள் என்று சொல்லுகிறதிலே அதன் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நாம் தேவனை பாடுகிறது என்ன அர்த்தம் என்றால், பொதுவாக கிறிஸ்தவ வட்டாரங்களில் பொதுவாக பாடல்களை பாடுகிறோம், ஜெபம் பண்ணுறோம், வேதம் வாசிக்கிறோம். ஆனால் இந்த பாடல் பாடுவதின் அர்த்தம் என்னவென்றால், நம்முடைய தேவனுடைய நாமத்தை நாம் போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். எதற்காக என்றால், தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்காக, நாம் தேவன் பேரில் வைத்த அன்புக்காக, விசுவாசத்திற்காக, இப்படியாக தேவனுடைய நாமத்தை நாம் பாடல்களினாலே பாடுகிறோம். நம்முடைய வாழ்விலே தேவனை பாடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஜபிக்கிறவர்களாக மட்டுமல்ல, வேதத்தை தியானிக்கிறவர்களாக மட்டுமல்ல, தேவனுடைய பாடல் மூலமாக பாடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். இது தேவனுக்கு அலாதி பிரியம். ஹல்லேலூயா. தாவீது ராஜா சொன்னார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று. தேவனிடத்திலிருந்து நாம் ஒவ்வொரு நிமிஷமும் அநேக நன்மைகளை நாம் தெரிந்தும் தெரியாமலும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நிச்சயமாகவே நாம் கர்த்தரை பாடல்களாலே மகிமைப்படுத்த வேண்டும். நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானின் கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்று. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பாவிகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வீடுகளிலே இயேசு தேவனை மகிமைப்படுத்துகிற, இயேசுவை மகிமைப்படுத்துகிற பாடல்கள் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய நாவுகள் மூலமாக பாடலாம். இன்றைக்கு உள்ள பல்வேறு நவீன கருவிகள், டிவி, மொபைல், இப்படியாக நாம் அவைகளின் மூலமாக நாம் தேவனுக்கு பாடல்களை பாடி மகிமைப்படுத்த வைக்கலாம். நம்முடைய நாவு, நம்முடைய இருதயம், நாம் நம்முடைய வாய், நம்முடைய எல்லா சரீரத்தின் எல்லா அவயவங்களும் கர்த்தரை பூரித்து பாடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களின் மத்தியில் தேவனை பாடுகிறது விசேஷமான ஒன்றாக காணப்பட்டது. அவர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து போகப்பட்ட போது அங்கே சீயோனை நினைத்து அழுதோம் என்று சொன்னார்கள், சொல்லியிருக்கிறார்கள். மட்டுமல்ல, அங்கே இருக்கும் அலரி செடிகளின் மேல் எங்கள் கிண்ணறங்களை தூக்கி வைத்தோம். துக்கமான நேரத்தில் இருந்தபோது அங்கே கிண்ணறங்கள், தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டிய கிண்ணறங்களை அங்கே தூக்கி ரெஸ்ட் கொடுத்தார்கள். சிறைப்பிடித்தவர்கள் சியோனின் பாடல்களை விரும்பி சியோனின் பாடல்களை எங்களுக்கு சிலதை எங்களுக்கு பாடுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்திலே நாங்கள் பாடுவது எப்படி? பாருங்கள், கர்த்தருடைய பாட்டை அந்நிய தேசத்திலே பாடுவது எப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய பாட்டு பாட வேண்டிய இடங்கள் உண்டு, பாடக்கூடாத இடங்களும் உண்டு. நீதிமானின் கூடாரத்தில் பாட்டுகள், தேவனின் பாட்டுகள் பாட வேண்டும். தேவனுடைய சன்னிதானத்திலே தேவனுடைய பாடல்கள் பாட வேண்டும். அந்நிய தேசத்திலே அந்நிய இடங்களிலே நாம் தேவனுடைய பாட்டை பாடக்கூடாது. நாம் தேவனை மகிமைப்படுத்தி அவருடைய பாடல்களை பாடி அவரை சந்தோஷப்படுத்துவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தரை பாடுவதின் முக்கியத்துவத்தை திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. எங்களுடைய வாழ்விலே நாங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களாக, வேதத்தை தியானிக்கிறவர்களாக மட்டுமல்ல, கர்த்தருக்கு பாடல்களை பாடுகிறவர்களாகவும் காணப்பட கிருபை செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.